அங்கஜன் ஏழு வயசில் இருக்கேக்க கிள்ளப்பனையில் எனக்கு பார் இருந்த வேண்டும். கிள்ளப்பனை மா மார்க்கெட் போலீஸுக்கு முன்னால் என் மகன் அங்கஜனையும் அவரது அரசியலையும் இழுத்து தன்னுடைய அரசியல் சுயலாபத்துக்காக என்ன அந்த ஆடுபுலி விளையாட்டை காட்டுறார் ஒழிய அதில் அந்த பெண் இந்த குரல் வருது, கண்ட கண்ட பேச்சுகளால் பேசுகிறான். அந்த நேரம் அவர்கள் ஜேவிபி இந்த இதால் போலீஸ் ஓஎஸ்சி எடுக்கையில் என்னத்துக்காண்டு தெரியாது. ஆனால் இப்போ அவர்களுக்கு தானே அட்டோர்னி ஜெனரல் இருக்குது. கருணானந்தன் இளங்குமரன் வீமன் காமத்தில் உள்ள என்னுடைய காணிக்குள் அஞ்சு பேருடன் மோட்டார் சைக்கிள்லையும் வந்தவர் நான் என்னை கொலை செய்ய வந்ததாக கேகேஎஸ் போலீஸில் என்ட்ரி போட்டிருக்கிறேன். ஆனால் போலீஸ் அவரை கூப்பிட்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்தது. எல்லோருக்கும் மதிய வணக்கம். இந்த ஊடகத்தில் இன்றைய தனிநபர் பிரச்சனையை உங்களை அழைத்து உங்களுக்கு தர சிரமத்துக்கு என்னுடைய மன்னிப்பு கோரிக்கொண்டு, நான் சதாசிவன் ராமநாதன், வீமன்காமம் தெல்லிப்பளையில் மீள்குடியேற்ற யுத்த காலத்தில் இடம்பெயர்ந்தனைக்கும் வீமன்காமம் தெல்லிப்பளையில் வசித்து யாழ்ப்பாணத்திலும் மொடல் மார்க்கெட்டில் வியாபாரம் செய்து தெல்லிப்பளையில் ஹோல்சேல் கடை, ரிட்டேல் கடை, பலசரக்கு, ஆடு மாடு விவசாயம். எங்களுக்கு ஆறு மினி பஸ் இருந்தது யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கு. அதை விட மூன்று பெரிய பஸ் கொழும்பு யாழ்ப்பாணம் ஓடினாங்கள். அந்த தொழில்கள் எல்லாத்தையும் யாழ்ப்பாணத்து தொழிலை மட்டும் நான் பார்த்தனான். மற்ற தொழில்கள் என்னுடைய தாயாரின் மோமத்துவத்துக்குள் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே நடத்தப்பட்டது. நான் கொழும்பிலேயும் எல்ல மின்சார சபை எலக்ட்ரிசிட்டி போர்ட்டுக்கு வெளிநாடுகளில் இருந்து கொள்வனவு செய்வதற்கு டெண்டர் மூலம் சர்வதேச நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்வதற்குரிய திலும் பங்கு பற்றி தொழில் செய்த நான். அதை விட மில்லிஸ்டுக்கு லைசன்ஸ் எடுத்து எல்லா விதமான தொழில் துறைகளுக்கும் ஏஜெண்டாக தொழில் புரிந்து கொண்டிருந்த நான் அதற்கு பிறகு சர்வதேச நாடுகள் இந்த Biman Bangladesh Airlines, Royal Nepal Airlines, Bhutan ஏர்லைன்ஸுக்கு நான் சோல் ஜிஎஸ்ஏ ஆக இலங்கைக்கு நான் தான் அவைகளுக்கு ஏஜென்ட். அதை விட நார்மலான ஏஜென்ட்டாகவும் ஏலங்கா எல்லாத்துக்கும் இருந்தேன். தொழிலால், வியாபாரத்தால், இலங்கை நாட்டு சட்டத்தினால் தான் அந்த வியாபாரங்கள் அமைக்கப்பட்டது. ஒரு கொஞ்ச காலமாக கருணானந்தன் இளங்குமரன் என்ற ஒரு நபர் வீடியோவில் எல்லா விதமான யூடியூப்கள்லையும் டிக்டாக் போட்டு அவமானப்படுத்தி கொண்டு வந்திருந்தார். அதில் என்னுடைய சகோதரங்கள், உறவுகள், சிநேகிதர்கள் கூறியிருந்தார்கள், நீங்களும் எங்கள் இந்த மக்களுக்கு தெளிவுபடுத்த சொல்லி. அதால் தான் நான் இன்றைக்கு இந்த ஊடக உங்களை நாடி தெளிவுபடுத்துவதற்கு வந்திருக்கின்றேன். அந்த தனிநபர் பிரச்சனையே கூறுவதற்கு உங்களுக்கு தார சிரமத்துக்கு என்னுடைய அன்பான மன்னிப்பு கூறுறேன், அதை ஏற்றுக்கொள்ளுங்கோ. கருணானந்தன் இளங்குமரன் பீமன் காமத்தில் உள்ள என்னுடைய காணிக்குள் அஞ்சு பேருடன் மோட்டார் சைக்கிள்லையும் ஓட்டோலையும் வீடியோ ஏற்பாடுகளுடன் நான் காணிக்கையில் நிற்கிற பொழுது, அந்த வீடியோ இருக்கா போட்டு காட்டும் இருக்கா, நிற்கிற பொழுது ஏற்பாடுகளுடன் உள்ளுக்கு வந்தார். அது இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதினோராம் தேதி. அப்போ அவர் ஜேவிபியின் ஒரு முகவராக இருந்தவர். அவர் எனக்கு யாருண்டே தெரியாது. என்னுடைய சொந்தமும் இல்லை, என்னுடைய பிரதேசத்தைச் சேர்ந்தவரும் இல்லை, என்னுடைய அறிவுக்கு அறிஞ்சளவில் இணக்க சபையோ அல்லது ஜிஎஸ்ஆவோ அல்ல இந்த நாட்டு பப்ளிக் இஷ்யூ லோவுக்கு கீழே அரசியல் சாசனத்தில் அவருக்கு எந்த அதிகாரம் எந்த செக்ஷனில் கொடுத்துருக்குன்னு எனக்கு விளங்க இல்லை. அந்த வீடியோ பாருங்க, எல்லா யூடியூப்கள்லையும் எல்லா மீடியாக்கள்லையும் கேவலமாக போய் கொண்டிருந்தார். எடுக்க இல்லாதோ இது
நாங்கள் உத்தமன் இல்லை. அதான்.
இவருக்கு என்னுடைய காணிக்குள்ள வருவதற்கு என்ன அதிகாரம் இருக்கு? இவர் தகாத சொற்பிரயோகங்களை சொல்லி என்னை வலிய சண்டைக்கு இழுத்து என் மகன் அங்கஜனையும் அவரது அரசியலையும் இழுத்து தன்னுடைய அரசியல் சுயலாபத்துக்காக மக்களை திசை திருப்பும் நோக்கத்துடன் பொய்யான தகவல்களை மக்களுக்கு பரப்பும் நோக்குடன் செய்த சதி. இது என்னுடைய சொத்து. இந்த காணி நான் உழைக்கும் பொழுது எல்லா சகோதரங்களும் சேர்ந்து வியாபாரம் செய்யும் பொழுது என்னுடைய தம்பியாருக்கு இந்த பேரில் இருந்தது. எனக்கு மூன்று சகோதரிகள். அந்த மூன்று சகோதரிகளுக்கும் அந்த பன்னெண்டரை பரப்பு காணி முன்னுக்கு ஒரு வீடு, பின்னுக்கு ஒரு வீடு, பின்னுக்கு ஒன்று பிரித்து கொடுக்கப்பட்டது. அதில் இடம்பெயர்ந்து யுத்த காலத்தில் வரைக்கு joint operation joint operation command முப்பதாம் தேதி ஜூன் மாதம் எண்பத்தேழாம் தேதி brigadier Wanasinghe principal of staff Ramanathan உரித்தாளர் காணியன் எண்பத்தி ஏழாம் ஆண்டே ஜாயிண்ட் ஆப்ரேஷன் அரசாங்கத்தால் உருவா கோரப்பட்டு சொன்னது சதாசிவன் ராமநாதன். அவருடைய தம்பியார் வருவார், அவர்கிட்ட இந்த சாமான்கள் பஸ்ஸுகள் எல்லாத்தையும் எடுப்பதற்கு உடைச்சல். இந்த இப்போ எனக்கு என்னுடன் அந்த காணிக்குள்ளே நின்று கல் மணல் பற்றி ஒரு பகுத்தறிவில்லாத ஒரு புரிமெச்சூட்டான பிள்ளை கலைக்குமா போல கலைக்கிறார். அவர் அந்த நேரம் அந்த காணிக்கு நான் வீடு கட்டும் பொழுது ஒரு பிறந்திருப்பார் ரீதியாக அந்த பிள்ளை. அந்த பிள்ளைக்கு மங்களுக்கு என்ன உருத்து இருக்குன்னு தெரியல. அந்த பிரதேசத்தை சேர்ந்தவரும் இல்லை, அவர் ஒரு பொறுப்பான ஒரு அதிகாரியும் இல்லை, உத்தியோகத்தரும் இல்லை. அவர் ஜேவிபி என்ற கட்ட பஞ்சாயம் மூலமாக கூலி பெற்று கொண்டு வெளிநாட்டில் வந்தவர். நான் என்னை கொலை செய்ய வந்ததாக கேகேஎஸ் போலீஸில் என்ட்ரி போட்டிருக்கிறேன். ஆனால் போலீஸ் அவரை கூப்பிட்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்தது. அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். ஆனால் ஒரு விதமான நடவடிக்கையும் அதற்கு எடுபடவில்லை. எங்களுக்கு பல காணிகள் அங்கிருந்தது. இந்த பன்னெண்டு பரப்பு காணிக்கு பக்கத்தில் என்னுடைய தங்கச்சியாருக்கு அம்மா வேண்டி இருக்கலாம், என்னுடைய மகளுக்கு வேண்டி இருக்கலாம், எல்லையோட சோ சேர்ந்தபடி இருக்கு. இவா தம்பியார் அந்த காணியை இந்த நாட்டு சட்டத்தின்படி அவற்றை பேரில் இருந்ததை எழுதி தங்கச்சியாருக்கு கொடுக்கப்பட்டது சீதனமாக தங்கச்சிமாருக்கு. இவாக்கு எந்த உருத்தும் இல்லை. தங்கள் தம்பியார் இறந்துவிட்ட தம்பியார்ட்ட மனைவி அவ வடமராட்சியைச் சேர்ந்தவா, அவ அந்த சீதன காணியும் இல்லை, அவாக்கு இதில் ஒரு கல் மண் கொண்டு வந்ததும் இல்லை. எங்களுக்கு பழைய வீடு இருந்தது, புது வீடு இருந்தது, வேறு வேறு காணிகள் இருந்தது. நான் இந்த புது வீடு கட்டும் பொழுது ஒரு ட்ரக் எல்ஃப் ட்ரக் கொண்டு விலைக்கு வாங்கி கண்டாவளையிலேருந்து மண் கொண்டு நான். கண்டாவளையிலேருந்து கல்லுகள் என்னென்ன சாமான் தேவையோ வீடு கட்டுறதுக்கு கொண்டு வந்த நான். அவர் இந்த வீடியோக்களில் வீடியோ வீடியோவில் சொல்கிறார், கல் மண் இந்த வழி தெரியுமான் வீடு கட்டணும். அவைக்கு இதில் ஒரு விதமான அந்த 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 வீடியோவில் பாருங்கோ, என்னையும் தன்னையும் தான் காட்டுறார். அந்த பொண்ணு இந்த குரலை காட்டுறார் இல்லை, குரல் வருது ஆளை காட்டுறார் இல்லை. அவர் உண்மையானவர் என்றால் அதையும் காட்டலாம் தானே. என்னையும் என்ன அந்த ஆடு புலி விளையாட்டை காட்டுறார் ஒழிய அதில் அந்த பெண் இந்த குரல் வருது, கண்ட கண்ட பேச்சுகளால் பேசுகிறான். அது பிழையான அவற்றை பழக்க வழக்கம் பிழையான இதுகளால் வந்தது. அவர் அரசியல் லாபத்துக்காக அங்கஜன் ராமநாதனை கீழ்த்தரமாக அரசியல் செய்கிற வேண்டும், தான் ஒரு உத்தமன் என்றும் நேர்மையான ஒரு அரசியல்வாதி என்ற போல அந்த இடத்துல என்று கூறினார். நாங்கள் பிழை செய்தால் இந்த நாட்டு சட்டத்துக்கு கீழே ரோட்டாலேயே போக இயலாது, வாழ இயலாது. ஆனால் அவர் என்னுடைய இடத்துக்குள்ளே வந்து அடவாடி சண்டித்தனங்கள் ஆக்களோட வந்து மீடியாவோட மீடியா கிளிப்புகள் எல்லாத்தையும் ஆதாரமாக கொண்டு வந்து எந்த காணிக்குள்ளே வந்து வார என்றால் நான் போகவில்லை, அதுக்குள்ளே அவ வந்த அப்படியான இதுகளை வீடியோவில் போட்டு அவமானப்படுத்துறதுக்கு அவருக்கு ஒரு என்ன காரணத்துக்காக இது செய்கிறாருன்னு தெரியல.
இது நாங்கள் மக்களுக்கு போய் சேரணும். உங்களுக்களால் இது கோர்ட்ஸில் இருக்குது, நீதிமன்றத்தில். நீதிமன்றம் இங்கே இல்லை, மைஸ்டர் கோர்டு இல்லை, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு போவோம். இப்போ நாங்கள் ப்ராக்சிப்பாக சைன் பண்ணினால் வெஸ்டர்ன் ஹைகோர்ட்டுக்கு போதும். அதுக்கப்புறம் அப்பீல் கோர்ட்டுக்கு சுப்ரீம் கோர்ட்டு இருக்குது. யாருக்கு உருத்தன்றதை அதன் மூலம் மீள்குடியேற்றத்தில் அந்த காணி பாவிக்காட்டிலும் உருத்தாளர் எங்கே இருந்தாலும் அவர் வந்து அந்த காணியை திருப்பி எடுக்கிறதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்குது. இன்னும் ஒரு ஆள் அந்த இடத்தை பிடிக்க முடியாது. நான் ஆல்மோஸ்ட் ஸ்ட்ரீட்லேயும் ஹோல்சேல் கடை வச்சிருந்தேன். நான் லோக்கல் சாமான் விற்றனான், இம்போர்ட் சாமான்கள் இம்போர்ட் பண்ணி விற்றனான். இவர் கீழ்த்தரமான ஒரு நடைமுறைக்கு இல்லாத வசனங்களை கதைச்சு அந்த வீடியோவில் அங்கஜன் ராமநாதன் அரசியலை பற்றி கூறினார். அங்கஜன் ராமநாதன் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இருந்து இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் இன்றும் அவர் ஒரு தர கேட் பண்ணி ஒரு தட்ட மன நோகிற அளவுக்கு கதைச்சு பழக்க வழக்கம் இல்லை. அவர் அப்படியான ஒரு பொது இடங்களில் கீழ்த்தரமாக செய்யவும் இல்லை, அது கீழ்த்தரமாக நடக்கவும் இல்லை. அப்படியான வளப்பில் அவர் வரையில் அவர் இப்போ எட்டு இடங்களில் தன் சொந்த நிதியில் என்கனவு யாழில் coding school, I T coding school படிப்பிச்சு கொண்டிருக்கிறார். அது எந்தெந்த பிள்ளைகளுக்கு தேவையான டிஜிட்டல் முறையில் ஸ்கூலுக்கு எல்லா விதமான வளங்கள்லையும் அது தேவை என்றதை நோக்கி அவற்றை சிந்தனையில் என்கனவு யாழுக்களால் மைரீம் அகாடமியை இயக்கி கொண்டு வார. அந்த வீடியோ கிளிப்பில் சொன்னார் தொட்டிலடியில் காணியன். அந்த தொட்டில் காணிக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. அவர் உண்மையான ஒரு தமிழச்சிக்கு பிறந்தவராக இருந்தால் வடக்கு கிழக்கில் இலங்கை இராணுவம் அபகரிச்சிருக்கு, விகாரைகள் கட்டியிருக்கு. அந்த விகாரைகளை பிரதேச சபைந்த கட்டுவதற்கு ஒரு விண்ணப்ப அப்ரூவலும் இல்லை, கட்டி முடிய சிஓசி கூட இல்லை. அவரால் ஏழும் என்றால் அதுகளை அகற்றி மக்களுக்கு நல்ல சிறந்த இராணுவத்தை அகற்றினர் என்ற ஒரு மக்கள் இந்த அடி வயிற்றில் இருக்கிற வலிகளை போக்க முடியும் என்றால் அவர் போக்கி காட்டட்டும். தனியார் காணிக்குள்ளான் இராணுவங்கள் இருக்கு, விகாரைகள் கட்டி இருக்கு. இன்றைய ஊடகத்தில் நான் கேட்கிறது உங்களை, இந்த இதை அவற்றையே ஒரு அவருக்கு ஒரு தராதரம் தகமை, அவர் இந்த நாட்டின் பப்ளிக் இஷ்யூ லோவுக்கு கீழே அவருக்கு எந்த ஒரு அரசியல் சாசனத்தில் எந்த ஒரு செக்ஷன்லையும் எந்த காணிக்குள்ளே போய் அத்துமீறி இப்படியான ஒரு கெட்ட வார்த்தைகளை கதைச்சு வெளிநாடுகள் உலகம் முழுக்க பரப்பி எங்களை அவமானப்படுத்துவதற்கு இந்த நாட்டில் எந்த சட்டத்துக்குள்ள அவருக்கு எந்த பவர் இருக்குன்றது கொஞ்சம் மீடியா மூலம் மற்ற மக்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்குரிய வழிகளை காட்டித் தரும்படியும், அதே நேரம் என்னுடைய சட்டத்தரணிகள் ஆல்ரெடி ஒரு பதினஞ்சு நாளாக எல்லா விதமான ஒழுங்குகளும் செய்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கோ நாளைக்கோ நாளண்டைக்கோ இப்படி சாட்டர்டேக்குள்ளே அவருக்கு லெட்டர் டிமாண்ட் அனுப்பினோம். அந்த லெட்டர் டிமாண்டுக்கு பதினாலு நாளைக்குள்ளே அவர் மறுமொழி அனுப்பணும். நாங்கள் அனுப்பி இல்லாட்டில் அவர்கள் நீதிமன்றத்தை என்னுடைய சட்டத்திறனிகள் இந்த நாட்டு சட்டத்துக்கு அமைவ ஃபைல் பண்ணுவார்கள். ஏனென்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ண துன்புறுத்தாமல் வாழ்வதற்கு தான் இந்த நாட்டில் சட்டம் இருக்கியொழிய துன்புறுத்தி எங்களின் கழுத்தில் பிடிக்கிற அளவுக்கு இந்த நாட்டு சட்டம் இல்லை. ஆனால் அவர் கிட்டடியில் சுண்ணாம்புக்கல் லொரியில் சுண்ணாம்பு கல்லுக்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள், ஜிஎஸ் இருக்கிறார், டிஎஸ் இருக்குது, அதுக்கண்ட திணைக்களம் இருக்குது, போலீஸ் இருக்குது. அந்த லொரியில் குரங்கு வாஞ்சவள ஏறி ஒரு மீடியாவில் மக்களுக்கு எனக்கு அறிஞ்ச அளவில் இவ்வளோ காலம் அப்படியான ஒரு பொதுமகன் தனி நபராக இவ்வளோ ஒரு இலங்கை சட்டத்துக்கு கோவைக்குள்ளே இப்படி செய்வதற்கு அதிகாரம் இருக்குன்னு தெரியல. அதே மாதிரி தான் இந்த காணிக்குள்ளேயும் அத்துமீறி வெளிநாட்டிலேருந்து காசு வேண்டி கொண்டு இறங்கினவர். இது மேற்கொண்டு தொடர்ந்து இப்படியான தனித்தனி நபர்ந்த சப்கான்ட்ராக்டர்கள் செய்யாமல், அடவாடி கூலி வேலைகளை செய்யாமல், தனி நபர்ந்த ஸோ ஒவ்வொருத்தட்ட காணிகளை இராணுவம் பிடிச்சி வச்சிருக்கு. அந்த விகாரைகளை அகற்றி அந்த காணிகளை அவர்களுக்கு வழங்கக்கூடிய மாதிரி ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொண்டு இந்த ஊடகத்துக்கு நீங்கள் உலக ஒத்துழைப்பு தந்த எல்லோருக்கும் நன்றி கூறி வணக்கம் ஏற்றுக்கொண்டு என்னுடைய அன்பான வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இதில் வந்து இந்த அத்துமீறி நுழைஞ்ச மற்றும் உங்களை கொலை அச்சுறுத்தல் விடுத்த போலீஸில் முறைப்பாடு செய்திருக்கீங்களா அந்த காலப்பகுதியிலே?
சரி,
அப்போ அதுக்கு போலீஸ் எடுத்த நடவடிக்கை என்ன? ஸ்டேட்மெண்ட் போட்டு போட்டு விட்டுட்டாங்க.
போலீஸ் அதாவது நான் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு கொழும்புக்கு போயிட்டேன். அதுக்கு பிறகு அவரை கூப்பிட்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்துருக்கு. அதோடு அவ க்ளோஸ் பண்ணியிருந்தான் ஃபைலை.
நீதி நீதிமன்றத்துக்கு
நான் ஒன்றும் இனி நான் இப்போ தான் லிட்டர் இதை வச்சு லிட்டர் டிமாண்ட் அனுப்புகிறோம்.
இல்லை, அந்த அந்த வழக்கு வந்து ஒரு கிரிமினல் வழக்கு தானே. இப்போ உங்களை கொலை அச்சுறுத்தல் விடுத்தமையும் உங்களை காணிக்கு அத்துமீறி நுழைஞ்சமையும் வந்து அது போலீஸ் தரப்பால் வந்து அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போலீஸ் அதுக்கு மேற்கட்ட நடவடிக்கை ஒன்றும் எடுக்கலையே.
ஓ அந்த நேரம் அவர்கள் ஜேவிபி இந்த இதால் போலீஸ் ஓஎஸ்சி எடுக்கையில் என்னத்துக்காண்டு தெரியாது. ஆனால் இப்போ அவர்களுக்கு தானே அட்டோர்னி ஜெனரல் இருக்குது. அப்போ நாங்கள் இப்போ அந்த வழியில் கடைப்பிடிக்க முடியாது. ஆனால் லெட்டர் டிமாண்ட் மூலம் அவமானப்படுத்தி இப்படியெல்லாம் இருக்கிற எல்லாத்தையும் வச்சு ப்ரைவேட் வழக்கு போடுறதுக்குரிய வளங்கள் இருக்குது, அது அதை கடைப்பிடிக்கிறோம்.
இதே போல் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல் காலப்பகுதியில் வந்து உங்களுக்கு ஒரு மதுபான சாலை வந்து கிளிநொச்சியில் இருக்குன்னு சொல்லியும் அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று, அது தொடர்பில் ஏதாவது ஒரு ச- சட்ட நடவடிக்கை எடுத்தீங்க அந்த காலப்பகுதியில் உங்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள்?
நாங்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஒரு வீடியோவில் கதைச்சிருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் சியா சிவாசில் தகப்பன் அங்கஜன் ராமநாதன் தகப்பனருக்கு வழங்கப்பட்ட சிவாசு என்று நாங்கள் அவருக்கு லெட்டர் டிமாண்ட் அனுப்பினாங்கள். அதாவது அவர் லெட்டர் டிமாண்ட் அனுப்பும்போது அவருக்கு மலமலன்று நான் உடனடியாக அங்கஜன் ஏழு வயசில் இருக்க கில்லப்பனையில் எனக்கு பார் இருந்த வேண்டும், கில்லப்பண மார்க்கெட் போலீஸுக்கு முன்னால். அதை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நாலு லைசன்ஸ் இருந்த வேண்டும், ரெண்டு ஹோல்சேல் ரெண்டு ரீட்டெயில். அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவருக்கு அனுப்பினான். அதை விட லண்டன்லேருந்து வேறு ரெண்டு மூணு இடத்துலேருந்தும் அந்த நேரம் வந்தது அவைகளுக்கும் அனுப்பினான். அவைகள் நிப்பாட்டினான். இவர் எந்த லெட்டர் டிமாண்டுக்கு பிறகு ஒரு ரிப்ளையும் இல்லை. ஆனால் இந்த நாட்டு சட்டத்தின்படி வவுனியாவில் எனக்கு ஒரு லைசன்ஸ் இருந்தது. சாண்டி ரோட்டில் எஸ்விஎம் முருகேசன் இந்த பில்டிங்கில் இருந்தது. வவுனியா லைசன்ஸை நான் கிளிநொச்சி கொண்டு வந்த நான். எஸ்விஎம் இந்த லைசன்ஸ் முனிசிபாலிட்டி இந்த சிஓசி பில்டிங் அப்ரூவலாலாம் டிலே போனால் அதுவும் ஒரு ஒன் வீக் இருந்திருந்தால் அந்த லைசன்ஸும் எனக்கு கிடைச்சிருக்கும். சட்டபூர்வமாக தான் நான் அடுத்த நாளுடைய அங்கஜன் ராமனா என்ற பேரை வச்சு நான் எந்த இடத்திலும் பிஸ்னஸ் செய்ய இல்லை, எந்த ஒரு மினிஸ்டரை வச்சு நான் செய்ய இல்லை. நான் கல்யாணம் முடித்த பிறகு சட்டபூர்வமாகத்தான் செய்து கொண்டிருக்கோம். நான் சர்வதேச நாடுகளிலே உள்ள ஏர்லைன்ஸுக்கே ஏஜெண்டாக இருந்தேன் நான்.